கேரளாவில் மூளையை உண்ணும் அமீபா நோயால் உயிரிழந்தோர் 23ஆக உயர்வு. ஐயோ, என்னம்மா அது?
அதுங்களா? இந்த தண்ணிக்குள்ள வளர்ற ஒரு செல் உயிரியாம். அமீபாவே ஒரு செல் உயிரி தானே?
ஆமா ஆமா.
அது தண்ணியில, அசுத்தமான தண்ணியில, அழுக்கடைஞ்ச அசுத்தமான தண்ணி இப்ப அந்த குளம் குட்டையில எல்லாம் தேங்கி இருக்கும்ல.
ஆமா.
அது நல்ல தண்ணின்னு குடிப்போம், குளிப்போம்.
ஆமா.
அதுவும் கேரளா மாரி இடங்கள்ல வந்து தண்ணி அதிகமா இருக்கக்கூடிய இடம், நிறைய குளம் குட்டை இருக்கிற இடம். அவங்க புழங்குறதே அந்த குளத்துல தான் குளிக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, தண்ணி எடுக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
அதுல வந்து ஒரு 4 மாவட்டத்துல அதிகமா பரவி இருக்குதாமா. உலகம் முழுசுமே வந்து இருக்கு.
ஐயோ! இருக்கு.
நான் கேரளாவில், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் போல இருக்கு.
ம். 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 ம்.
இது வரைக்கும் 104 பேருக்கு வந்து இந்த தொற்று இருக்கு, இந்த நோய் இருக்கு.
ம்.
அதுல 23 பேர் இறந்துருக்குறாங்க.
ம். ஐயய்யோ!
அந்த 2024ல வந்து 4ல இருந்து இதை வந்து ஒரு பதிவேடாவே கட்டாயம் மூளைக்காய்ச்சலுக்குன்னு வந்தாலே அதை கட்டாயம் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணி தொடர் கண்காணிப்பு அந்த மாதிரி இருக்கவும் உலகளவில் ஒப்பிடும்போது கேரளாவில் உயிரிழப்பு கம்மின்னு சொல்றாங்க.
ம். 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 ஓ! அப்படியா? ஆ, ஆ.
அது வந்து அந்த வெது வெதுப்பான நீர், திறந்த நிலையில வெது வெதுப்பான தண்ணி இருக்கு இல்லையா, அதுலதான் வளருமா.
ம். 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 ஆ, ஆ.
ஆனா அது குடிக்கிறதுனால ஒன்றும் ஆகாதாம்.
ஆ, ஆ.
குடிக்கிறதுனால அந்த வியாதி வர்றதில்ல.
மூக்கு வழியா?
மூக்கு வழியா உள்ள போய் அது ஏதோ இதாயிட்டு மூளையை பாதிச்சு மூளையை திங்குதான்.
ம். புனித யாத்திரைன்னு போறாங்கல்ல, அது எல்லா மதத்துலயும் இப்ப இருக்கு.
ம்.
அங்க போற இடங்கள்ல கூட்டம் அதிகமாச்சுன்னா, நல்ல தண்ணியெல்லாம் இருக்காது.
ம். ம்.
அசுத்தமான நீர் தான்.
ம். ம்.
நமக்கே தெரியும். நம்ம உறவுகளே பார்த்தீங்கன்னாக்கா, அதெல்லாம் போயிட்டு வந்துட்டு இங்க உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்து நோய் எதிர்ப்பு திறன் இருக்குல்ல, அது இது குறைஞ்சிரும்.
உடம்பு சரியில்லாம வந்து. ஆ. ம்.
நோய் ஏற்பு திறன் அதிகமான விளைவு எல்லாமே இங்க வலிக்குது, அங்க வலிக்குது, அங்க வலிக்குது.
ம்.
எப்பா அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 65 வயசாகுது, இன்னும் கூட ஆஸ்பத்திரிக்கு போகாம செய்யாம மருந்து மாத்திரை எடுத்துக்காம இருக்கிறோம். காரணம் எங்கேயும் போறதும் இல்லை வர்றதும் இல்லை. அறிவு சார்ந்த இதுக்கு மட்டும்தான் நம்ம கலந்துக்கிறோம், செய்கிறோம். உறவுகளே கொஞ்சம் விழிப்பா இருக்கணும்.
மேகலாபா, இப்போ என்னன்னா சபரிமலை சீசன்லாம் தொடங்க போகுது.
ஆமா.
அங்க போய் பம்பையில குளிப்பாங்க. போறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க.
ஆமா.
இங்க அதோட இது நம்ம ஊர்லயும் வராதுன்ட்டுலாம் இல்லை, இருக்கா என்னன்னு அந்த செய்தி வரல.
இல்லை. ஏ.
அதனால பொதுவா வெளியிடங்கள்ல போய் குளிக்கும்போது தண்ணிக்குள்ளார குதிச்சு அந்த மூக்குக்குள்ள தண்ணி போறதை தவிர்த்துருங்க.
ம்.
அந்த மாதிரி.
ம். அசுத்தமான நீர் பம்பை. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.